வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கைய விதியையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கதையை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். நம்மள பல பேர் நல்லதை பார்க்கறது பார்க்கவே மாட்டாங்க. இல்லாததை மட்டும்தான் கவனிச்சு பழக்கப்பட்டு போயிருப்பாங்க. என்கிட்ட இது இல்ல, என்கிட்ட கார் இல்ல, என்கிட்ட சொந்தமா வீடு இல்ல, நான் நல்லா படிக்கல, என்கிட்ட சரியான வேலை இல்ல, என் வாழ்க்கையில என்னுடைய புருஷன் சரியில்லை, என்னுடைய பையன் சரியில்லை, ஆஹ் எனக்கு வாச்சதும் சரியில்லை, எதுவும் சரியில்லை அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனா உண்மையான மாற்றம் எப்போ நடக்கும் தெரியுமா? நம்ம நம்ம கிட்ட ஏற்கனவே என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் உணர்ந்து அதன் மீது கவனம் செலுத்தும் போது, நாம நன்றி செலுத்துற மனநிலைய வளர்த்து கொள்ளும் போது. நன்றி அப்படிங்கிறது சக்தி வாய்ந்த மேஜிக்னு தாங்க சொல்லணும். இது உங்களுடைய ஆற்றலை உயர்த்தக்கூடியது, உங்களுடைய எண்ணங்களை நன்றியுள்ள நிலையில வச்சிருக்கக்கூடியது. இதனால நல்லதையே அதிகம் பெற்றுக்கொள்வீங்க. அப்படி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை பெற்றுக்கொள்வதற்கான நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு பறவை ஒரு வறண்ட பாலைவனத்துல வாழ்ந்துட்டு இருந்தது. அது நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு அதுக்கு இறகுகளே இல்லாம, உணவு கிடைக்காம, தண்ணீர் கிடைக்காம, உறைவிடம் கூட இல்லாம தவிச்சிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த பக்கமா ஒரு தேவதை பறந்து போச்சு. அப்போ இந்த அளவுக்கு துன்பப்பட்டுட்டு இருக்கிற அந்த பறவை அந்த தேவதையை நிறுத்தி, நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்டது. அதுக்கு தேவதையும், நான் சொர்க்கத்துக்கு போய் இறைவனை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட பறவை, அப்படின்னா என்னோட துன்பம்லாம் எப்போ தீரும் அப்படின்னு தயவு செஞ்சு கேட்டுட்டு வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு தேவதையும், நிச்சயமா நான் கண்டிப்பா கேட்டுட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பறவையை விட்டு பறந்து போனாங்க. தேவதை சொர்க்கத்துக்கு போனதும் இறைவனை பார்த்து அவங்க வர வழியில அந்த பறவைய பார்த்தது, அந்த பறவை அவங்க கிட்ட கேட்டதை எல்லாத்தையுமே இறைவன் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டதும் இறைவன், அந்த பறவை இன்னும் ஏழு வருஷங்களுக்கு துன்பப்பட வேண்டியிருக்கு, அது வரைக்கும் அதுக்கு மகிழ்ச்சியே கிடைக்காது அப்படின்னு பதில் சொன்னாரு. ஆனா தேவதை அதை கேட்டதும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த பறவை இந்த செய்தியை கேட்டா எவ்வளோ நொந்து போகும், ஏற்கனவே அதால ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு இறைவன், அந்த பறவை கிட்ட சொல்லுங்க, எது நடந்தாலும் எல்லாமே இறைவன் அருளால நன்றி இறைவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. தேவதையும் பறவைய பார்த்து, நீ எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு எந்த மாதிரியான நிலைமை நடந்தாலும் அந்த நேரத்துலலாம் நீ வந்து நன்றி இறைவா அப்படிங்கிற வார்த்தைய சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போறாங்க. ஏழு நாட்கள் கழிச்சு மறுபடியும் அந்த வழியா தேவதை வராங்க.
அப்போ அந்த பறவை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறத பாக்குறாங்க. அதோட மேல இறகுகள் எல்லாம் வளர்ந்திருக்கு. பாலைவனத்துல ஒரு சின்ன செடி வளர்ந்திருக்கு. பக்கத்துல சின்னதா ஒரு நீர் தொட்டி உருவாகி இருக்கு. அந்த பறவை பாடி ஆடிக்கிட்டு இருக்கு. அத பார்த்ததும் தேவதைக்கு ஒரே வியப்பு. என்னடா ஏழு வருஷம் ஆகும், அதுக்கப்புறம் தான் அதுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ ஏழே நாள்ல எல்லாம் மாறிடுச்சே அப்படின்னு சொல்லி மீண்டும் அவங்க சொர்க்கத்துக்கு போய் இறைவனை சந்திச்சு இதோட காரணத்தை கேக்குறாங்க. அதுக்கு இறைவன், ஆமா, அந்த பறவைக்கு ஏழு வருடங்கள் துன்பம் இருந்திருக்கணும். ஆனா அந்த பறவை எதுவா இருந்தாலும், எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் நன்றி இறைவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. பறவை ரொம்ப வெப்பமான அந்த மணல்ல விழுந்து துடி துடிக்கும் போது கூட நன்றி இறைவா அப்படின்னு சொல்லுச்சு. பறக்க முடியாத நேரத்துல கூட நன்றி இறைவா அப்படின்னு சொல்லுச்சு. தண்ணியே இல்லாம தாகத்துல தவிக்கும் போது கூட நன்றி இறைவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. எந்த சூழ்நிலையிலயும் நன்றி இறைவா அப்படின்னு மனதார சொல்லிக்கிட்டே இருந்தது. ஏழு வருடங்கள் அது அனுபவிக்க வேண்டிய எல்லா துன்பங்களும் ஏழே நாட்கள்ல மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நன்றி உணர்வு அப்படிங்கிறது ஒரு ஆற்றல்ங்க. அது எவ்வளவு வலுவானது அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நீங்க தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. நம்ம எப்பவுமே நன்றி சொல்லக்கூடிய மனநிலைய வளர்த்துக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமா மாறிடும். நன்றி சொல்லுங்க, உங்க மனநிலைய மாத்துங்க. அதை விட வாழ்க்கையில எந்த மாதிரியான சூழ்நிலையா இருந்தாலும் வாழ்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை முழுமையா நம்பிக்கையோட வைங்க. எல்லா சூழ்நிலையிலையும் நன்றி இறைவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நன்றி உணர்வை நம்ம மூணு அடிப்படையில கடைபிடிக்கலாங்க. ஒண்ணு, நன்றிய உணர்றது. உங்க வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அடையாளம் பாருங்க. நன்றிய வெளிப்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில முக்கியமானவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லுங்க. நன்றி உணர்வு அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறிடுச்சு அப்படின்னா இது உங்களுடைய எண்ணங்களை நேர்மறையா மாத்தும். உங்க வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நன்றி சொல்லுங்க. நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன், நன்றி இறைவா. எனக்கு உணவு, உடை, வீடு எல்லாமே இருக்கு, அதுக்கு நன்றி இறைவா. எனக்கு ஆதரவான நண்பர்கள் இருக்காங்க, நல்ல குடும்பம் இருக்கு, அதுக்கு நன்றி இறைவா அப்படின்னு சொல்லுங்க. நீங்க நன்றி உணர்வை எளிதா உங்க வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு நான் இப்ப சொல்ல போற இந்த மூன்று பயனுள்ள வழிகளை நீங்க முயற்சி செஞ்சு பார்க்கலாம். ஒண்ணு, நன்றி உணர்வுக்கு அப்படின்னு ஒரு டைரி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க எதுக்காக நன்றி சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கறத அதுல எழுதுங்க. நன்றி சொல்லக்கூடிய செயல்களை யாரோ ஒருத்தருக்கு இன்னைக்கு நன்றி சொல்லுவேன் அப்படின்னு முடிவெடுங்க. அது உங்களுடைய நண்பரா இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம், இல்ல கூட வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். யாரா இருந்தாலும் நன்றி சொல்லுங்க. நன்றி உணர்வை ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்க. கண்களை மூடி உங்க வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களை எண்ணி பாருங்க. நன்றி உணர்வு அப்படிங்கிறது ஒரு சாதாரண மனநிலையே கிடையாதுங்க. அது உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு மேஜிக். நீங்க அன்பா, உற்சாகமா, நம்பிக்கையோட மகிழ்ச்சியா வாழ முடியும். வாழ்க்கையில சிறப்பான வாய்ப்புகள், சந்தோஷம், அதுக்கப்புறமா அமைதி தானாவே வர தொடங்கிடும். நன்றி அப்படிங்கிறது ஒரு உணர்வு மட்டும் கிடையாது. அது உங்களுடைய வாழ்க்கைய மாத்தக்கூடிய சக்தியா இருக்கு. இப்போ நீங்க நன்றி உணர்வை உங்களுடைய தினசரி வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவீங்கன்னு நான் நம்புறேன். இத பத்தி உங்களுடைய கருத்துக்களை, நீங்க ஏற்கனவே நன்றி உணர்வை கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களுக்காக நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய வாழ்க்கை எல்லாம் வல்ல அந்த இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதங்களுடன் சிறப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விடைபெறறேன். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.